தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை சந்திர கிரகணங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தோன்றுமா அப்படின்னா தோன்றுங்க. அதாவது இவ்வாண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் கிரகணங்கள் இவ்வருஷ பூமியில் ரெண்டு சந்திர கிரகணமும் இரண்டு இரண்டு சூரிய கிரகணமும் நிகழ உள்ளதுங்க. ரெண்டு சூரிய கிரகணம் இந்தியாவில் தோன்றாதுங்க. இப்போ வருகின்ற ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிங்க ஞாயிற்றுக்கிழமை புரட்டாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் சந்திர கிரகணம் உண்டாகுதுங்க. இந்தியாவில் தோன்றலாம். ஆரம்பம் ஒன்பது ஐம்பது ஐம்பத்தாறுக்கு ஆரம்பிக்குதுங்க. நைட்டு வந்து ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடங்களுக்கு ஆரம்பித்து பதினோரு மணி நாற்பத்தோரு நிமிடங்களுக்கு முடிவடைகிறதுங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டரை வரைக்குமே அது நீடிக்கும். கிரகணம் முடிவு வந்து ஒன்றரைக்கு தான் முடியுதுங்க. கிரகணம் வந்து பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிருங்க. அப்போ இந்த ஒன்று முப்பத்தேழு சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சாந்தி ஹோமம் பண்ணிக்கோணுங்க. மறுக்க சொல்கிறேனுங்க, சதயம் புரட்டாதி உத்திரட்டாதி புனர்பூசம் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாந்தி செய்துக்கோணுங்க. பௌர்ணமி சிராத்தம் மறுநாள் பகல் பன்னெண்டு மணிக்குள்ளே போஜனம் செய்யணுங்க. பௌர்ணமி சிராத்தம் செஞ்சு போட்டு மறுநாள் பன்னெண்டு மணிக்குள்ளே போஜனத்தை முடிச்சுக்கோணுங்க. பொதுவாக அந்த கிரகணம் நடக்கும் ஒன்பது ஐம்பத்தி ஐம்பத்தி ஆறுக்கு உங்களுக்கு இந்த கிரகணம் முடியுது அப்படின்னா இது வந்து திரு வாசன் பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ அப்போ இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அதாவது கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் போஜனங்களை முடிச்சுக்கோணுங்க. முடிச்சு போட்டு மீதி ஏதாவது சாப்பாடு இருந்தால் அந்த தர்பை போட்டு வச்சுக்கலாங்க. தர்பை போட்டு வச்சு போட்டு நான் அப்புறம் கிரகணம் முடித்த அப்புறம் நைட்டு ஒன்றரை மணிக்கு கிரகணம் பரிபூர்ணமாக விலகுதுங்க. அது முடித்த அப்புறம் மறுநாள் காலையில் எழுந்து வீடு வாசலாம் வலிச்சு போட்டு பக்கம் அருகே இருக்கக்கூடிய சிவன் சன்னதிகள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய தோஷங்களாகப்பட்டது விலகும். நான் சொன்ன நட்சத்திரக்காரங்கள் கண்டிப்பாக சாந்தி பரிவர்த்தனை பூஜை செஞ்சுக்கோணுங்க. வீடு வாசல் வலிச்சு போட்டு அதுக்கு மேலே உங்கள் காரியங்களை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சுக்கலாங்க. இந்த சர சந்திர கிரகணம் நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா சந்திரனுடைய தோஷங்களும், அதாவது மனோகாரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் கடகராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செஞ்சுக்கிறது நல்லதுங்க. கடகராசிக்கு அதிபதி சந்திரன் இல்லைங்களா? அதனால் கடகராசி, திருவோண நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரங்கள் இதெல்லாம் சந்திரனுடைய சாரம் பெற்ற நிலைகள். அதனால் இவங்களாம் வந்து பரிகார பூஜைகள் அனைத்து ராசிக்காரர்களுமே குளிச்சு போட்டு காலையில எழுந்து குளிச்சு போட்டுங்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. செஞ்சுக்கோணுங்க. அனைவருடைய வாழ்விலும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.